ஓம் கம் கணபதாய நமக, ஓம் நமச்சிவாய நமக, ஓம் நமோ நாராயணாய நமக. அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் ராஜி. இன்னைக்கு மிக அற்புதமான நாளுங்க. மூன்றாம் பிறை வளர்பிறை தரிசனம். மூன்றாம் பிறை அப்படின்னாவே மிகவும் முக்கியமான நாளாக சொல்கிறாங்க. இந்த மூன்றாம் பிறையில் நம்ம என்ன ஒரு காரியத்தை நினைத்தாலும் அந்த காரியம் வெற்றி பெறும் அப்படின்னு சொல்கிறாங்க. மூன்றாம் பிறை வளர்பிறை அன்னைக்கு நம்ம செல்வம் வேணும், மன கஷ்டம் நீங்கணும், செல்வச் செழிப்போடும் ஐஸ்வர்யத்தோடும் வாழணும் அப்படின்னு சிவபெருமானிடத்தில் நம்ம வேண்டினோம் அப்படின்னா அந்த வேண்டுதல் உடனடியாக நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திங்களை தன் தலையில் சூடிய சிவபெருமானை மூன்றாம் பிறை அன்று தரிசனம் செய்தால், அதாவது மூன்றாம் பிறை தரிசனம் அப்படிங்கிறது சந்திர பகவானை செய்யக்கூடிய தரிசனம். மூன்றாம் பிறை அன்னைக்கு சந்திர பகவானை தரிசனம் செய்து சிவபெருமானை நம் மனதில் நினைத்து வழிபாடு செய்தால் நம் எண்ணங்கள் அனைத்தும் பூர்த்தியாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேளையில் நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறதையும் நம்ம ஆன்மீக பெரியவங்க சொல்லியிருக்காங்க. சந்திரனை தன் தலையில் சூடிய சிவபெருமானுக்கு சந்திரசேகரர் என்ற பெயர் இருக்குங்க. சந்திரனை தன் தலையில் சூடிய வரிசையில் சிவபெருமான் மட்டும் இல்லைங்க, மூன்றாம் பிறை சந்திரனை அன்னை ஆதிபராசக்தியும் தன் தலையில் சூடியிருப்பாங்க, விநாயக பெருமானும் தன் தலையில் சூடியிருப்பாங்க. இவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த இந்த மூன்றாம் பிறை தரிசனத்தன்று நம்ம சிவபெருமானை வழிபாடு செய்தால் செல்வ செழிப்போடும் ஐஸ்வர்யத்தோடும் வாழலாம்ங்க. இதற்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். வில்வ இலை நமக்கு கிடைச்சது இந்த நேரத்தில் அப்படின்னா மிகவும் சிறப்பான பலனை கொடுக்கும். வில்வ இலைகளை கைகளில் வச்சுட்டு மாலை வேளையில், அதாவது ஆறு மணிலேருந்து எட்டு மணிக்குள்ளே உங்களுக்கு எந்த நேரம் சிறப்பாக இருக்கிறதோ அந்த நேரத்தில் நீங்கள் இந்த வேண்டுதலை செய்யலாம். குறிப்பாக தரிசனம், சந்திர தரிசனம் அப்படிங்கிறது ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ளே பார்க்குறது தான் மிகவும் விசேஷமான பலனை கொடுக்கும். ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ளே நம்மளால் இந்த பரிகாரத்தை செய்ய முடியல அப்படின்னாலும் எட்டு மணி வரைக்கும் நேரம் இருக்குது, நம்ம எடுத்துக்கலாமுங்க. ஆறு மணிலேருந்து எட்டு மணிக்குள்ளே நம்ம இந்த பரிகாரத்தை செய்யலாம். உங்களுடைய வீட்டு வாசலில் வெளியில் வந்துடுங்க. வாசலில் ஒரு அகல் விளக்கு ஏற்றி வைக்கிறது அப்படிங்கிறது இன்னமுமே சிறப்பு. சந்திர பகவானுக்கு உரிய இந்த அகல் விளக்கை நம்ம எப்படி ஏற்றி வைக்கணும் அப்படின்னா, ஒரு பித்தளை தட்டு எடுத்து அந்த பித்தளை தட்டில் பச்சரிசி பருப்பி பச்சரிசியில் ஓம் என்ற வார்த்தையை எழுதி மல்லிகை மலர் கொஞ்சம் வச்சு, வாசம் நிறைந்த வெண்மை நிற மலர்கள், எந்த மலர் நம்மக்கிட்ட இருக்கோ அந்த மலர், விசேஷமான மலர் அப்படின்னா மல்லிகை மலர் சொல்லுவாங்க. மற்றபடி நம்ம வீட்டில் என்ன வெள்ளை நிற மலர் வாசமாக இருக்கோ அந்த மலரை நம்ம வச்சுக்கலாம். வாசம் நிறைந்த மலர்களை வைத்து ஒரு சிறிய அகல் விளக்கெடுத்து நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி சந்திர பகவானை நினைத்து ஓம் சந்திர பகவானே நமக, ஓம் சந்திராய நமக, ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக என்ற மந்திரங்களை சொல்லி இந்த தீபத்தை ஏற்றி வைக்கலாம். தீபத்தை ஏற்றி வைத்துட்டு வில்வ இலைகள் அப்படிங்கிறது அன்னை மகாலட்சுமியின் அம்சம்ங்க.
இந்த வில்வ இலையை நம்ம கையில் வச்சுக்கிட்டு உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த வேண்டுதலை கேட்டு மனதார வேண்டி சந்திர பகவானை தரிசனம் செய்து சிவபெருமானையும் மனதில் நினைத்து அன்னை மகாலட்சுமியும் நினைத்து வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய வேண்டுதல் வெகு விரைவில் நிச்சயமாக நடக்கும். இந்த மூன்றாம் பிறையில் நீங்கள் இந்த தரிசனம் பார்த்து இந்த வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா வர்ற மூன்றாம் பிறையில் உங்களுக்கு நிச்சயமாக நல்ல செய்தி வரும், அதற்கான அந்த நேரம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூன்றாம் பிறை வேளையில் நம்ம இந்த பச்சரிசி பரப்பி அகல் விளக்கு ஏற்றி வைத்து சந்திர பகவானை வழிபாடு செய்தால் நோய் நொடியிலிருந்து விடுபடலாம்ங்க. அதாவது உடலில் சருமம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்க, மன ஆரோக்கியம் இல்லாமல் இருக்கிறவங்க, மன அழுத்தத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறவங்க, மன சம்பந்தப்பட்ட அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வு கொடுக்கவங்க இந்த பச்சரிசி பரப்பி நம்ம அகல் விளக்கு ஏற்றி வைத்து வழிபாடு செய்தால். சந்திர பகவான் அப்படிங்கிறவர் நம் எண்ணத்தையும் மனதையும் ஆள்பவர். சந்திர பகவானை நம் வழிபாடு செய்தால் மனம் தூய்மையாகும், எண்ணம் நல்ல முறையில் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. மனம் சம்பந்தப்பட்ட அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வு வேணும். மனக்குமரல் இருக்கக்கூடாது, மன அழுத்தம் இருக்கக்கூடாது, மனதில் எந்த கவலையும் இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க ஒவ்வொரு மூன்றாம் பிறையன்றும் சந்திர பகவானுக்கு பச்சரிசி பரப்பி நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி வைத்து வாசம் நிறைந்த வெள்ளை மலர்களை வைத்து வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு வாழ்க்கையில் மன சம்பந்தப்பட்ட பிரச்சனையே வராதுங்க. நோய் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வராது, சருமம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வராது. அதாவது தோல் வியாதிகள், இந்த தோல் வியாதி சரும சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவுமே வராது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செல்வ நிலை உயரணும், செல்வ செழிப்போடு வாழணும், ஐஸ்வர்யத்தோடு வாழணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வில்வ இலைகளை கைகள் வைத்து நம்ம சிவபெருமானை நினைத்து வழிபாடு செய்து இந்த வில்வ இலைகளை கொண்டு வந்து நம்ம பூஜை அறையில் வச்சோம் அப்படின்னா செல்வ செழிப்பு சேரும், செல்வமும் ஐஸ்வர்யமும் கூடி வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வீட்டில் என்றென்றும் வருமானமும் நல்ல செல்வ செழிப்பும் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. கடன் கரையணும், கடன் தீர்ந்து போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு ரூபாய் நாணயமும் சிறிது உப்பும் எடுத்து வைத்து கிழக்கு நோக்கி நின்று என் பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கணும், என் கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கணும், செல்வச் செழிப்போடு நாம் வாழணும், கடன் பிரச்சனையிலிருந்து நான் விடுபடணும் அப்படின்னு சொல்லி சந்திர பகவானை வழிபாடு செய்து சிவபெருமானையும் வழிபாடு செய்தால் நிச்சயமாக கடன் பிரச்சனையிலிருந்து விடுபடலாம்ங்க. ஒரு டம்ளரில் தண்ணீர் எடுத்து வச்சு அந்த தண்ணீரில் இந்த உப்பை போட்டுருங்க. உப்பு கரைஞ்சி பிற்பாடு கால்படாத இடத்துல கொண்டு போய் ஊற்றிடுங்க. உப்பு கரையிற மாதிரி நம் கடன் கரையும் அப்படின்னு சொல்லுவாங்க. உப்பை வச்சு நம்ம என்ன வழிபாடு செய்தாலும் அதற்கான நல்ல ஒரு பதில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உப்பு அப்படிங்கிறது ஆன்மீக பரிகாரத்திற்கு அற்புதமான ஒரு விஷயம்ங்க. உப்பு வச்சு நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்கிறப்ப உங்கள் கடன் பிரச்சனை அனைத்தும் நீங்கும். இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை என்ன பண்ணுறது அப்படின்னா கோவிலுக்கு போகிறப்ப கோவிலில் இருக்கிற உண்டியலில் போட்டுருங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக்கும் கமெண்ட்டு கொடுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.